Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நான் முன்பதாகவே 3ஆம் வசனத்தை பேசியிருக்கிறேன். நாம் பிதாவோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியப்பட்டவர்கள் என்று ஐக்கியமாகும்படிக்கு நான் அந்த காரியங்களை குறித்து பேசினேன். இந்த நாளிலே இந்த 5வது வசனத்திலே தேவன் அவர் ஒளியாயிருக்கிறார். இது இந்த உலகத்தின் ஒளி அல்ல, ஆனால் ஆவிக்குரிய ஒளி. புதிய ஏற்பாட்டில் இருள் என்பது பாவம் மற்றும் ஆவிக்குரிய காரியங்களை அறியாமை. ஒளி என்பது பரிசுத்தம், சத்தியம் இவற்றை குறிக்கும். மத்தேயு 4:16 ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி அவரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த ஒளி என்கிற அந்த வார்த்தைக்கு லூக்கா 2:32 உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். ஆம், தேவன் ஒளியாயிருக்கிறார் என்பதை மறுபடியும் மறுபடியும் புதிய ஏற்பாட்டிலே அதை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிற காரியங்களை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே ஒளி என்று சொன்னால் அது வெளிச்சம் என்று நினைக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் அந்த வெளிச்சம் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனுடைய வாழ்விலே இருக்கிற பொழுது இருள் அவனை அண்டாது, இருள் அவனை அணுக முடியாது, இருளான வாழ்க்கையிலே அவன் வாழ முடியாது. ஏனென்று சொன்னால் வெளிச்சம் வருகிற பொழுது இருள் அந்த இடத்திலே மறைந்து போகிறது. வெளிச்சம் ஒரு மனுஷனுக்குள்ளே கடந்து வருகிற பொழுது அவனுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற பாவ குறைகள் குற்றங்கள் எல்லாம் அவனுடைய வாழ்க்கையை விட்டு மாறி போய் விடுகிறது. அதே போல ஒளி ஒரு மனுஷனுக்குள் இருக்கிற பொழுது பாவம் அவனை அண்டாது. அதே போல அந்த இருள் என்கிறது பாவத்தை குறித்து அல்லது ஆவிக்குரிய காரியங்களை அறியாமல் இருப்பதும் ஒரு இருள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்பதை இந்த வாக்கியம் சொல்லுகிறது அல்லவா? ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஒளியாய் இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த உலக காரியங்கள், பாவ பழக்க வழக்கங்கள், சத்துருடைய போராட்டங்கள், அவனுக்கு அடிமைப்படுகிற காரியங்கள் எவ்வளவு வேணும் நம்மையும் அது அணுக முடியாது, அது நம்மை அண்டாது. ஆகவே இந்த நாளிலே தேவன் எப்படி ஒளியாய் இருக்கிறாரோ அது போலவே அவரை நாம் விசுவாசிக்கிற நமக்குள்ளும் அந்த ஒளியானது, அந்த கிறிஸ்து இயேசுவானவர் நம்முடைய வாழ்விலே அவர் வெளிச்சமாக இருக்கிறார், ஒளியாக இருக்கிறார். ஆகவே இருளின் அதிபதி சாத்தானுக்கும் அவனுடைய சேனைகளுக்கும் நாம் இடம் கொடுக்காமல் ஒளியாகிய கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டு அந்த வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு நாம் பிரகாசிப்பிக்க செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.